கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரம்பரை ஹிஜ்ரி அறுபத்தி ஓராம் ஆண்டு சோதிக்கப்பட்ட கண்ணீர் நிறைந்த ஒரு ஆக பெரிய கவலையான ஒரு துயர காவியம் தான் கர்பலா என்று செல்லக்கூடிய அந்த நிகழ்வு. கர்பலா என்றா என்ன? கர்ருன் வபலா, கர்ருன் வபலா. நாங்க பலா என்றா சோதனைகள், சோதனைகள் சூழப்பட்ட நாள் இந்த ஆஷூராவுடைய தினம், பத்தாவது நாள். கண்ணியமிக்கவர்களே, இந்த கர்பலாவுடைய நிகழ்வு நடந்த ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி நாலு வருஷங்கள், ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி நாலு வருஷம். ஆனாலும் இந்த நிகழ்வுடைய ரத்தங்க ரத்தத்துடைய அந்த ரணங்கள் உள்ளத்தில் ஆறாத ஒரு புண்ணாக ஒவ்வொரு முஸ்லிம்களுடைய உள்ளத்திலும் இருக்குது. இந்த கர்பலால் என்ன நடந்துச்சு, ஏன் இவ்வளவு சோதனை அல்லாஹு தாலா கொடுத்தான்? கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த சம்பவத்தை தொடங்குறதுக்கு முன்னால ஆக பெரிய ஒரு சம்பவம், ஒரு நீண்ட சம்பவம், நாள் கணக்கு பேச வேண்டிய ஒரு தலைப்பு. கண்ணியமிக்கவர்களே, இந்த தரப்பட்டிருக்கக்கூடிய நேரத்துல ரொம்ப சுருக்கமாக விளங்கப்படுத்துறேன். இந்த விடயத்திலையும் நாங்க கருத்துல கொள்ளணும், இந்த துக்கமான விஷயத்தையும் எங்களோட உள்ளத்தில் எடுத்துக்கொள்ளணும். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஹிஜ்ரி அறுபதாம் ஆண்டு யஸீத் இப்னு முஆவியா, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன் யஸீத் என்று சொல்லக்கூடியவன், அவன் கலிமா சென்ன ஒரு முஸ்லிமா இருந்தாலும் ஆக பெரிய அநியாயக்காரனாக துனியால வாழ்ந்தான். எல்லா பாவத்தோட தொடர்பு, மதுவுல ஆரம்பிச்சு அநியாயம் செய்யக்கூடிய என்னென்ன பாவங்கள் தடுக்கப்பட்டிருக்கிறதோ எல்லா பாவத்தோட தொடர்புள்ளவன் தான் யஸீத் என்று சொல்லக்கூடிய யஸீத் இப்னு முஆவியா. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த நேரமே இந்த பாவங்களுக்கு எதிராக ஈராக்ல கூஃபா நகரத்துல ஹதரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இவங்களுக்கு எதிராக பேசினாங்க. இவனுடைய அநியாயத்தை தடுக்க முயற்சி செஞ்சாங்க. எவ்வளவு போராடியும் இவன் அநியாயத்தை தடுக்க இயலாம போச்சு. கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்ப ஹுசைன் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்க? அந்த இடத்துல பேசி பேசி பார்த்தாங்க. நாங்களும் அப்படித்தானே, எத்தனையோ அநியாயம் செய்யக்கூடிய மனிதர்கள், எவ்வளவு அறப்படிச்ச தனமா நடக்கக்கூடிய மனிதர்கள், இவர்களுக்கு நாங்க சொல்லி பார்ப்போம், கேட்காட்டி என்ன செய்வோம், இனி பட்டு தான் திருந்தோணும், விட்டுட்டு வந்துடுவோமே. அத போல ஹுசைன் ரலியல்லாஹு சொல்லி சொல்லி பார்த்தாங்க, கேட்கல. இவங்க ஈராக்ல இருந்து சொந்த பூமியின் பக்கம் மக்கமா நகரின் பக்கம் அப்படியே திரும்பி வந்துட்டாங்க. வந்ததுக்கு பின்னால ஈராக்ல கூஃபால வசிச்ச ஒரு மனிதன் இவரை தேடி வாரார். ஹதரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள தேடி வாராங்க. வந்து சொல்றாங்க, நாங்க யஸீதுக்கு எதிராக பெரியோரு படையொன்று திரண்டி இருக்கிறோம், நீங்க வந்தா உங்களோட கையில நாங்க பையத் செய்வோம், உங்களுக்கு பின்னால நாங்க வரத்துக்கு தயாராகிக்கிறோம்.
இந்த நேரத்துல இவருடைய பேச்ச ஹுசைன் ரலியல்லாஹு பெருசாக எடுக்கல. ஏன்? எவ்வளவு பெரிய பெரிய ஆட்கள் ஈக்கக்கூடிய இடத்துல ஒரு சாதாரண ஒரு மனிதன் வந்து சொல்லக்கூடிய நேரம் இவங்க பெருசா எடுக்கல, அத அந்த பேச்ச கணக்கெடுக்கல. ஆனா இவருக்கு பின்னால ஒருத்தருக்கு பின்னால ஒருத்தர் கிட்டத்தட்ட நூறு பேருக்கு மேலால வந்து ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிடுறாங்க ஈராக்குக்கு, வாங்க குஃபாக்கு, நீங்க வந்து நாங்க பையத் செய்ய ஆசையா ஈக்கிறோம், உங்களுக்கு கீழால நாங்க ஈக்க ஆசை, இப்படி ஆசையாக பேசுறாங்க. அது மட்டுமல்லாம கிட்டத்தட்ட எவ்வளவு கடிதங்களும் எழுதுறாங்க. ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு திருப்பி ஈராக்குக்கு கூப்பிடுறாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, இந்த நேரத்துல ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு முடிவெடுக்கிறாங்க, நாங்க ஈராக்குக்கு போறதுதான் நல்ல, இத்தனை பேர் வந்து கூப்பிடுறாங்களே, அங்க ஒரு மாற்றத்தை நாங்க கொண்டு வரணுமே, எல்லாம் முடிவெடுக்கிறாங்க. நாங்க மட்டுமல்ல, எங்கட முழு குடும்பமும் ஈராக்குக்கு குஃபாக்கு போவோம் முடிவெடுக்கிறாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, ஆனா அங்கிருந்து அதிகமான சஹாபாக்கள் தடுத்தாங்க. அவனோட ஊர்ல அதிகமான சஹாபாக்கள் தடுத்தாங்க. ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு எச்சரித்தாங்க, நீங்க போகவானம், நீங்க போகவானம், ஏனென்றா இந்த ஈராக்ல இருக்கக்கூடிய மக்கள் அவங்களை நீங்க நம்பவானம். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய விஷயத்துல, உன வாப்பட விஷயத்துல இப்படிதான் வந்து கூட்டிக் கொண்டு போனாங்க. பெய்த்து களத்தை அறுத்தவங்க தான் அவங்க, நீங்க நம்பவானம், இவங்களை பேசிடவானம், எவ்வளவு பேசி எச்சரித்தாங்க. ஆனாலும் கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த எச்சரிக்கைக்கு பின்னால ஹுசைன் ரலியல்லாஹு என்ன தெரியுமா செஞ்சாங்க? அவங்களோட குடும்பத்திலே இந்த ஒருத்தர் தான் முஸ்லிம் இப்னு உகைல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. இந்த இப்னு உகைல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள அனுப்புறாங்க, போயிட்டு ஈராக்ல என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வாங்க, உண்மையில பையத் செய்யறதுக்கு மனிதர்கள் ஈக்கிறாங்களா, இவங்க ஆசையோட ஈக்கிறாங்களா, கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க. இப்ப முஸ்லிம் இப்னு உகைல் ரலியல்லாஹு போறாங்க. முதலாவது நாள் அந்த இடத்துல அந்த ஊர்ல ஹானி இப்னு அர்வா என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதன், அந்த வீட்டுல தான் பைஅத் நடக்குது, அவங்க தான் இடம் கொடுத்தாங்க. அந்த வீட்டுல இருந்து முஸ்லிம் இப்னு உகைல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய கையில முதலாவது நாள் பன்னெண்டாயிரம் பேர் பைஅத் செஞ்சாங்க. சுப்ஹானல்லாஹ், பன்னெண்டாயிரம் பேர். இரண்டாவது நாள் பதினெட்டாயிரம் பேராக அந்த எண்ணிக்கை கூடிச்சு. பதினெட்டாயிரம் பேர் பையத் செஞ்சிட்டாங்க. இந்த நேரத்துல தான் முஸ்லிம் இப்னு உகைல் ரலியல்லாஹு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு தகவல் அனுப்புறாங்க, பதினெட்டாயிரம் பேர் பையத் செஞ்சிட்டாங்க, இன்னும் பையத் செய்யறாங்க, அதனால நீங்க தாராளமாக வரலாம். இந்த நேரம் தான் ஹுசைன் ரலியல்லாஹு அவங்களுடைய முழு குடும்பத்தை பரம்பரையும் கூட்டிக் கொண்டு போறாங்க. கிதாபுகள் எழுதுறாங்க. ஆண்கள் மட்டுமல்ல பெண்கள் பெரிய பெரிய படிச்சவங்க, நபீசா, சுகைனா, இவங்க எல்லாம் ரலியல்லாஹு அன்ஹா பெரிய பெரிய ஆலிமாக்கள்.
இவங்க எல்லாத்தையும் கூட்டி கொண்டு போறாங்க. போகக்கூடிய நேரம் கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த செய்தி யசீத் இப்னு முஆவியா அந்த ஆட்சியில இந்த யசீதுக்கு கேள்விப்படுவது. இந்த நேரத்துல இப்படி பைஅத் என்று செல்லக்கூடிய ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கிறார் ஈராக்ல. இதனுடைய உண்மை தன்மை என்ன? அந்த காலத்துல வாழ்ந்த ஒரு மனிதன் தான் உபைதுல்லா இப்னு ஜியாத். இவங்களை அனுப்புறாங்க, போயிட்டு பார்த்துட்டு வாங்க என்ன நடக்குது. இவங்க வீட்டுக்கு வாராங்க. வந்து பார்த்தா ஹானி இப்னு அர்வா அவங்களுடைய வீட்டுல பையத் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க ஆட்கள். இந்த நேரத்துல ஹானி இப்னு அர்வாஹ கூப்பிட்டு சொல்றாங்க, கேக்குறாங்க, இந்த இடத்துல பையத் செய்யக்கூடிய அவர் முஸ்லிம் இப்னு உகைல கொஞ்சம் எங்களுக்கு காட்டி தரையிலுமா, எனக்கு அவரை மட்டும் காட்டுங்க போதும். ஆனா இவர் மறுக்கிறாரு, காட்டி தர முடியாது. உடனடியாக அந்த இடத்துல ஹானி இப்னு அர்வா கொலை செய்யப்படுறாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, அதுக்கு பின்னால இந்த இடத்துல பையத்தை எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய முஸ்லிம் இப்னு உகைல் நில தடுமாறி போயிட்டாங்க. ஏன்? அந்த இடத்துல அனுமதி தந்தவர் ஹானி இப்னு அர்வா, இவர் கொலை செய்யப்பட்டுட்டாரு, நில கொலைஞ்சு போயிட்டாங்க, என்ன செய்யறது? இந்த நேரத்துல நாலாயிரம் வாலிபர்களோட அந்த உபைதுல்லா இப்னு ஜியாத முன்னோக்கி போறாங்க. என்ன செஞ்சிருவார் பாப்போம் போ. முன்னோக்கி போறாங்க. மகரிபுடைய நேரம் ஆகுது. இந்த நேரத்துல மகரிபுடைய நேரத்துல மகரிபுடைய தொழுகையை தொழுறாங்க. தொழுது சலாம் கொடுத்து பாக்குறாங்க, பின்னுக்கு வந்த நாலாயிரம் பேரையும் காணல. சுபஹானல்லாஹ், நாலாயிரம் பேரையும் காணல. திரும்பி பாக்குறாங்க, ஒத்தரும் இல்ல. எங்க போனாங்க இவங்க எல்லாம்? கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, திரும்பி மக்காவுக்கும் போகலா. இப்ப இவங்களுக்கு விளங்கிச்சு, இது பெரிய ஒரு சூழ்ச்சி, இது பெரிய ஒரு சதி திட்டம், எங்களைய கூப்பிட்டு களத்தடுக்கிற வேற ஆக பெரிய அமானியத்துக்கு மோசடி. இந்த நேரத்துல முஸ்லிம் இப்னு உகைல் ரலியல்லாஹு என்ன செய்யறேன்னு தெரியாம தட்டு தடுமாறி இருக்கிறாங்க. மக்காவுக்கு இரவு நேரம் போகே மேலா, ஊருக்குள்ள போகே மேலா. இந்த நேரத்துல அந்த ஈராக்ல குஃபால ஒரு ஓரமாக ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய ஒரு வீட்டை தட்டி ஒரு வயதான பெண்மணிக்கு நடந்த விஷயம் எல்லாம் சொல்றாங்க. இப்படி இப்படித்தான் எங்களைய கூப்பிட்டு இப்படி அநியாயம் செஞ்சிட்டாங்க, இவங்களை நம்பிதான் நாங்க வந்தோம், ஆனா அநியாயம் செஞ்சிட்டாங்களே. இவங்க உள்ள கூப்பிடுறாங்க, நல்லா welcome பண்றாங்க, சாப்பாடு கொடுக்கறாங்க. இந்த நேரம் உட்கார்ந்து தூங்குறதுக்கு முன்னால முஸ்லிம் இப்னு உகைல் ரலியல்லாஹு யோசிக்கிறாங்க, பதினெட்டாயிரம் பேர் என் கையால் பையத் செஞ்சாங்க, ஆனா இந்த ஈராக்ல குஃபால ஒத்தர் சரி எனக்கு உதவி செய்ய வரல, எனக்கு ஒத்தரும் உதவி செய்ய வரல அப்பா. இப்படி கவலைப்படுறாங்க. அன்றைய நாள் தூங்குறாங்க, காலையில் எழும்புறாங்க ஃபஜ்ருடைய தொழுகைக்கு. எழும்பி வீட்டால வெளியே வந்து பாக்குறாங்க, எழுபது பேர் குதிரையில நின்று கொண்டிருக்கிறாங்க வாளோட.
கேட்கிறாங்க அந்த வீட்டார் கிட்ட, ஏன் என்ன செஞ்சீங்க? சொன்னாங்க, முஸ்லிம் இப்னு உகைல பார்த்து, முஸ்லிம் இப்னு உகைல், உங்களைய நாங்க காட்டி கொடுத்துட்டோம், உங்களைய நாங்க காட்டி கொடுத்துட்டோம். திரும்பி கேட்கிறாங்க, உங்களை நம்பிதானே வந்தேன். சொன்னாங்க, எங்கட நாட்டுக்கு வரணும் என்றா நீங்க நீங்க நல்லா தெரிஞ்சுதானே வரணும், சும்மா வரல எங்கட நாட்டுக்கு, எங்கட நாட்டை பத்தி தெரிஞ்சுதான் வரணும். எழுபது பேர் அந்த இடத்துல முஸ்லிம் இப்னு உகைல் ரலியல்லாஹு எழுபது பேரால கொலை செய்யப்படுறாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹுசைன் ரலியல்லாஹு வந்து கொண்டிருக்கிறாங்க. தஜ்லாவுடைய நதி, அந்த நதி கிட்ட இந்த செய்தி கேள்விப்படுவது. இந்த நேரத்துல அங்க இருக்கக்கூடிய எல்லாம் இவங்களை சுத்தி வளைக்கிறாங்க. இப்ப ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு விளங்கிட்டு, நாங்க மாட்டிட்டோம், பெரிய ஒரு ட்ரெப் ஒன்றுல மாட்டிட்டோம், பெரிய ஒரு சூழ்ச்சி ஒன்றுல மாட்டிட்டோம். இந்த நேரத்துல பாக்குறாங்க. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, முஸ்லிம் இப்னு உகைல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஜனாசாவுடைய செய்தி கேள்விப்படுவது. அழுகுறாங்க, அழுகுறாங்க, அழுகுறாங்க. கையேந்தி துஆ செய்தாங்க. அல்லாஹ் மஹ்கும் பைனனா வ பைன கௌமி ஹர்ரூனா, அப்படி துஆ செய்றாங்க. யா அல்லாஹ், இந்த கூட்டம் எங்களை இங்க வர சொல்லி மோசடி செஞ்சிட்டாங்க, இவங்களுடைய விஷயத்துல நீயே நீதமானவன் யா அல்லாஹ், நீயே பார்த்து செஞ்சிடியா அல்லாஹ். முழு குடும்பத்தை கூட்டிட்டு வந்துட்டாங்களே, ஒன்றும் செய்யலவே, பெண்கள் எல்லாம் மீக்கிறாங்களே. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு வயோதிப்ப மனிதன் வந்து கேட்கிறாரு, நீங்க தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பேர புள்ளையா? நீங்களும் அவங்களுடைய பேர புள்ள? சொன்னாங்க, நான் தான் பேர புள்ள. சொன்னாங்க, அல்லாஹுக்காக வேண்டி இந்த இடத்துல இருந்து ரிட்டர்ன் பேசிடுங்க, உங்களைய கொலை செய்ய தான் வர சொல்லிக்கிறாங்க, நீங்க இந்த இடத்துல ஈக்கவானம், நீங்க ஈந்த உங்களைய கொலை செய்வாங்க, பேசிடுங்க ரிட்டர்ன். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க திரும்பி பேத்து குடும்பத்துக்கிட்ட சொல்றாங்க, மனைவி கிட்ட சொல்றாங்க, பிள்ளைகள் கிட்ட சொல்றாங்க, சொல்லி அழுகுறாங்க. இப்படி எங்களுக்கு செஞ்சுட்டாங்க மோசடி, எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியா, கொலை செய்யறதுக்கு திட்டமிட்டு கொண்டிருக்கிறாங்க. இந்த பேச்சுவார்த்தை நடக்குது. ஜியாத் என்ன செஞ்சு, யசீத் என்ன செஞ்சிட்டாருண்டா, ரெண்டு படைகளை தயாரிப்பு செஞ்சிட்டார். ரெண்டு படைகள். இந்த ரெண்டு படைகளுக்கு முதலாவது படையுடைய தலைவர் ஹர்ரிப்னு ஜியாத். ஹர்ரிப்னு ஜியாத் இவருக்கு கீழால் ஐயாயிரம் பேர். அதுக்கு பின்னால் உமர் இப்னு சஅத், இவருக்கு கீழால் ஐயாயிரம் பேர், பத்தாயிரம் பேர். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய குடும்பத்துல எழுபத்தி சொச்சம் பேர், அவ்வளவுதான். இப்ப இவங்களை நோக்கி உமர் இப்னு உமர் இப்னு சஅதுடைய படை வருவது, மாறாங்க முன்னோக்கி. ஹுசைன் ரலியல்லாஹு கொண்டும் செய்யலா, அப்படியே ஃபுல்லாக சுத்தி வளைச்சிட்டாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த இடத்துல எப்படி இருக்கும், எப்படியான ஒரு கட்டம். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஹுசைன் ரலியல்லாஹு முன்னுக்கு போயிட்டு சொன்னாங்க, உமர் இப்னு சஅத் கிட்ட சொன்னாங்க, நான் மூணு விஷயத்தை உனக்கு தாரேன், மூணு விஷயங்களை சொல்றேன், இந்த மூணுல ஏதாவது ஒன்றை மஷூரா பண்ணி முடிவெடுத்து எங்களுக்கு சொல்லுங்க, ஏதாவது ஒன்றை சொல்லிருங்க.
சொன்னாங்க, முதலாவது நீ எங்களை இந்த இடத்துல விட்டுட்ட விட்டுட்டாயண்டா நாங்க இந்த இடத்துல இருந்து ரிட்டர்ன் போய்த்துடுவோம் மக்காவுக்கு, எந்த அநியாயமும் செய்ய மாட்டோம், நாங்க திருப்பி எந்த பேச்சும் பேச மாட்டோம், நாங்க பேசிடுவோம். ரெண்டாவது சொன்னாங்க, யஸீத் இப்னு முஆவியா உங்களோட தலைவரை நாங்க சந்திக்கணும். மூணாவது சொன்னாங்க, அந்த ரெண்டுக்கும் நீங்க ஒத்து வரலையா, நீங்க யுத்தம் தான் செய்தீங்களா, நாங்க முஜாஹிதீன்களோட சேர்ந்து குஃபார்களுக்கு எதிராக நாங்க யுத்தம் செய்ய தயார். இந்த இடத்துல மசூரா செய்யப்படுவது, என்ன செய்வோம் என்ன செய்வோம், இந்த இடத்துல என்ன செஞ்சு முடிவு எடுப்போம், மசூரா செய்யப்படுவது. இந்த நேரத்தில் அந்த அந்த மஜ்மால இந்த ஒத்தன் தான் ஷிம்ரிபுனு ஜிர் ஜௌசான் என்று செல்லக்கூடியவர். இவர் சொல்லிட்டாரு, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய விஷயத்துல எந்த மசூராவும் இல்ல, மசூராவுடைய முடிவு கொலை செய்யணும், அவரை அவரை கொலை செய்யணும், வேற எந்த பேச்சும் இல்ல, கொலை என்றா கொலைதான். இந்த நேரத்துல எல்லாம் முடிவு எடுத்துட்டாங்க கொலை செய்ய. இந்த நேரம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அவங்களுடைய படைகளோட தயாராகிறாங்க. கொஞ்சம் சஹாபாக்கள் இவங்களை கொண்டு யுத்தம் செய்யப்படுவது. முடியுமான அளவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பரம்பரை போராடினாங்க. எவ்வளவு போராட இயலுமோ அந்த அளவுக்கு போராடினாங்க. கிதாபுல எழுதுறாங்க, ஒரே நாள்ல நாற்பது பெண்கள் விதவையாக்கப்பட்டாங்க. நாற்பது பெண்கள். சுபஹானல்லாஹ், பயங்கரமான சோதனை. நாற்பது பெண்கள் ஒரே நாள்ல விதவையாக்கப்படுறாங்க. இந்த நேரத்துல ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஒரு மகன், அஞ்சு வயசு புள்ள, இந்த புள்ள ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை கண்டு சாச்சா என்று ஓடிக்கொண்டு வருவது. வரக்கூடிய நேரம் பின்னுக்கால வந்த ஒரு காபிர் அப்படியே அந்த அஞ்சு வயது சிறுவனை களத்தை வெட்டி கையில கொடுத்தார். சுபஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர். களத்தை வெட்டி கையில கொடுத்தார். ஏன் அவ்வளவு பயங்கரமான ஒரு வெறியோட யுத்தம் செஞ்சாங்க. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாற்பது பெண்கள் விதவையாக்கப்பட்டாங்க. இப்ப அந்த இடத்துல கர்பலா என்று செல்லக்கூடிய பூமியில மூணே மூணு பேர் தான் மீதமாகினாங்க ஆண்கள். ஹுசைன் ரலியல்லாஹு, ஜைனுல் ஆப்தீன் ரலியல்லாஹு, மூணாவது ஹுசைன் ரலியல்லாஹு அவங்களுடைய குழந்தை. அன்றைய நாள் பிரசவத்துல கிடைச்ச குழந்தை. இந்த நேரத்துல குழந்தைய கையில வச்சு கொண்டு இருக்கிறாங்க. ஒரு காபிர் என்ன செய்யறாரு, அவருடைய இடுப்புல இருந்து ஒரு ஈட்டி எடுத்துட்டு வந்து அல்ல அந்த குழந்தைக்கு பின்னால வந்து குழந்தைக்கு குத்திட்டு வைத்துட்டார். சுபஹானல்லாஹ், கை குழந்தையும் கொலை செஞ்சாங்க. எப்படி இருக்கும் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மனோ நிலைமை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது லேசான கட்டம் அல்ல, இது இது லேசிப்பட்ட தியாகம் அல்ல. அந்த இடத்துல ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஜனா அவங்களுடைய குழந்தையுடைய ஜனாதா அடக்கம் செய்யப்படுவது. அதுக்கு பின்னால கவசத்தை அணிகிறாங்க. ஏழுமான அளவுக்கு யுத்தம் செய்வோம், பயங்கரமாக ஏழுமான அளவு யுத்தம் செய்யறாங்க. ஜைனுல் ஆப்தீன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பெண்களுக்கு பொறுப்பாகிறாங்க. இவங்க யுத்தம் செய்யறாங்க. கொஞ்ச நேரம் போகுது, தண்ணீருடைய தாவம் வருவது.
இவங்க தண்ணீர் குடிக்கிறதுக்காக வேண்டி அப்படியே போறாங்க, நதியை நோக்கி, கிணத்தை நோக்கி போறாங்க. இந்த நேரத்துல காபிர்கள் எல்லாம் சுத்தி வளைச்சு அம்பால அடிக்கிறாங்க. சொன்னாங்க, எனக்கு தண்ணி குடிக்க கொஞ்சம் அவகாசம் தாங்க. சொன்னாங்க, யாருக்கும் தண்ணி கொடுப்போம், உங்களுக்கு மட்டும் தண்ணி தர மாட்டோம். கேட்டாங்க, ஏன் இந்த நதியில மிருகங்களுக்கு கொடுக்கறீங்க, ஆடு மாடுக்கு கொடுக்கறீங்க, பன்றிக்கு தண்ணி கொடுக்கறீங்க, எனக்கு தர மாட்டீங்களா? நபி அவர்களுடைய பேர் என்ன, எனக்கு தண்ணி இல்லையா? சுபஹானல்லாஹ். இந்த நேரத்தில் அவங்க அவங்களுடைய பேச்ச மீறி தண்ணி எடுக்கிறாங்க. எடுத்து அப்படியே குடிக்கிறதுக்காக வேண்டி வாயை திறக்கிறாங்க. அந்த எதிரிகளுடைய படையில இருந்த ஒத்தன் அப்படியே வாய்க்குள்ளால ஈட்டி அடிக்கிறான். சுபஹானல்லாஹ். அப்படியே துடிச்சு வைத்துறான். தண்ணி குடிக்க இயலாம பேசிட்டு துடிச்சிடுறான். அந்த நேரத்துல பின்னுக்கால வந்த ஒத்தன் வலது கையை வெட்டுறான் அப்படியே. அதுக்கு பின்னால் இந்த பக்கத்தால வந்த ஒரு மனிதன் இப்னு சுரைக் என்றவன், அவன் இடது கையை வெட்டுறான். அதுக்கு பின்னால கட்டளை இடப்படுவது ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுடைய தலையை வெட்ட சொல்லி வாராங்க காபிர்கள். ஹுசைன் ரலியல்லாஹு கிட்ட வாராங்க, வாழ ஓங்குறாங்க, ஆனா வெட்டுறாங்க இல்ல, வெட்டுறாங்க இல்ல. ஏனென்றா அந்த காலத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முகத்தை போல, அவங்களுடைய தோற்றத்தை போல ஏழு பேருடைய தோற்றம் ஈந்துச்சு. அதுல ஒருத்தர் ஹுசைன் ரலியல்லாஹு. வாரவங்க எல்லாம் வெட்டாம வெட்டாம போறாங்க. இந்த நேரத்துல தான் ஷிம்ர் இப்னு ஜிர்ஜௌசான் என்று செல்லக்கூடிய அந்த பயங்கரமான இவன் காபிர் அல்ல, இவன் இவன் முஸ்லிம், முஸ்லிம் கொலை செஞ்சவங்க எல்லாம் முஸ்லிம், யாரும் காபிர் அல்ல, முஸ்லிம்கள்ல முனாஃபிக், ஆக பெரிய அநியாயக்காரன் ஷிம்ர் இப்னு ஜிர்ஜௌசான் வந்து ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுடைய களத்தை வெட்டி முண்டமாக ஷஹீதாக்கப்படுறாங்க. சுப்ஹானல்லாஹ், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, பெண்கள் எல்லாம் அந்த இடத்துல அப்படியே இழுத்து கொண்டு போகப்படுறாங்க. அந்த பெண்கள்ல ரெண்டு பேர் பாத்திமா ஜைனப் என்று செல்லக்கூடியவங்க, பாத்திமா ஜைனப் என்று செல்லக்கூடிய ரெண்டு சகோதரிகள். இந்த ரெண்டு சகோதரிகளும் கர்பலா பூமியில ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுடைய பொடியை பாக்குறாங்க. பார்த்தா தலை இல்லாத முண்டமாக போடப்பட்ட பொடி. இந்த நேரத்துல கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அந்த பாத்திமா ஜைனப் என்று சொல்லக்கூடிய சகோதரிகள் சொல்றாங்க, ஏன என்னுடைய இவங்களுடைய அப்பா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு காரமான வார்த்தை ஹுசைன் ரலியல்லாஹு ஹசன் ரலியல்லாஹு பேச மாட்டாங்க. இவங்களுடைய வாப்பா அலி ரலியல்லாஹு காரமாக இவங்களுக்கு ஏச மாட்டாங்க. இவங்களை பேசி தலையை வெட்டி முண்டமாக படுக்க வச்சுக்கிறீங்க. கவலையோட சொல்றார். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, அந்த இடத்துல ஷஹீதாக்கப்படுறாங்க. உடம்பு கர்பலாவுடைய பூமியில் அடக்கம் செய்யப்பட்டுச்சு. உடம்பு எடுத்துக்கொண்டு போக உடல்ல உடம்பு அடக்கம் செய்யப்பட்டது கர்பலா பூமியில. ஆனா அவங்களுடைய தலை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய தலை மாட்டில் அடக்கம் செய்யப்பட்டுச்சு.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சஹாபாக்கள் துனியால சொர்க்கவாதி என்று நன்மாராயம் சொல்லப்பட்ட நல்ல மக்கள், இவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த சோதனை, இவர்கள் செய்த தியாகம். நாங்க இந்த காலத்துல இபாதத் செய்யறோம், ஃபேனுக்கு கீழால, ஏசிக்கு கீழால லேசாக இபாதத் செய்யறோம், எந்த கஷ்டமும் இல்லை. ஆனா இந்த இந்த லேசிக்கு பின்னால பெரிய பெரிய தியாகங்கள் இஸ்லாமிய வரலாறுகள் செய்கிறது. நாங்க எடுத்து பார்த்தா எங்களுக்கு தெரியும் எவ்வளவு தியாகங்கள் செஞ்சிருக்கிறாங்க, எவ்வளவு உயிர் தியாகம், எவ்வளவு பொருள் தியாகம். ஆனா இந்த காலத்துல எங்களுக்கு வளமையான இபாதத்துல தியாகம் செய்ய நாங்க தயார் இல்லை. வாழ்க்கையில பாதிய முடிச்சிட்டோம், வாழ்க்கையில முக்காவாசி முடிஞ்சு. ஆனா இன்னும் அஞ்சு நேரம் தொழுகை எங்களுக்கு சிரமம், கஷ்டம். இன்னும் குர்ஆன் எங்களுக்கு சிரமம், இன்னும் திக்ர் எங்களுக்கு கஷ்டம். ஏன்? கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, லேசாக வந்து சேர்ந்த மார்க்கம் அல்ல இஸ்லாம். ஒன்று ரெண்டு விஷயங்களை வச்சு நாங்களும் இஸ்லாத்துடைய எல்லா விஷயத்தையும் பூர்த்தி செஞ்சிட்டோம், இப்படி இருக்கவானம். இஸ்லாமிய வரலாறுகளை எடுத்து பாருங்க, எவ்வளவு தியாகத்துக்கு பின்னால வந்து சேர்ந்துச்சு. ஆக குறைஞ்சது இந்த முஹர்ரமுடைய மாதம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தியாகத்துக்கு பின்னால இந்த மார்க்கத்தில் என்னென்ன கடமைகள் எனக்கு தரப்பட்டிருக்கோ அந்த கடமையுடைய விஷயத்திலேயாவது நாங்க தியாகம் செய்வோம் என்ற உறுதிப்பாட உள்ளத்தில் எடுத்துக்கொள்வோம். எனவே எந்தெந்த விஷயங்களை பேசினோமோ கேட்டோமோ இஹ்லாஸோட இஸ்திக்லாஸோட மௌத்து முட்டும் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் வழங்குவானாக. யாழ் எங்களோட பாவங்களை மன்னிப்பாயாக, குற்றம் குறைகளை மன்னிச்சிடுவாயாக, எங்களுடைய பெற்று வளர்த்து ஆளாக்கி எங்களுடைய அன்பு தாய் தந்தையுடைய பாவங்களை மன்னிச்சிடுவாயாக, எங்களுடைய இறுதி முடிவை நல்லதாக்கி வச்சிடுவாயாக. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு எங்களுடைய ரூஹ்களை கைப்பற்றிடுவாயாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.